Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். மறைந்த கோட்டா சீனிவாசராவ் அவர்களுக்கு உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். இன்னைக்கு காலையில அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஏன்னா அவர் வந்து 1978ல இருந்தே நடிச்சிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 50 வருடங்கள் அவர் நடிச்சிருக்காரு. கோட்டா சீனிவாசராவ் பல விதமான கேரக்டர்ஸ், குணச்சித்திர வேடம், நகைச்சுவை வேடம், வில்லன் கேரக்டர், அந்த மாதிரி எல்லா விதமான ரோல்ஸுமே பண்ணியிருக்காரு. நமக்கு மெமரபுளா சாமி படத்தை சொல்லலாம். சாமி படத்துல வந்து அவருடைய கேரக்டர், நம்ம அவர் பேர் தெரியாதவங்க கூட அவருடைய அந்த கேரக்டரை வச்சு சொல்லுவாங்க. அதே மாதிரி திருப்பாச்சியிலையும் அவருடைய பேரு தெரியலைன்னா கூட அந்த அவருடைய கேரக்டர் பேரை தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரியாக அவர் பெருமாள் பிச்சை அப்படின்னா அவர் தான், அவர் மூஞ்சி தான் நமக்கு ஞாபகம் வரும். ஸோ அந்த மாதிரியான அவர் வந்து கல்லூரி காலத்தில் நாடகங்களில் நடிப்பதில் தொடங்கியவர் கோட்டா சீனிவாசராவ். அந்த ஆர்வத்தை மங்க விடாமல் காத்து திரையில் குணச்சித்திர வேடங்களிலும் நகைச்சுவை பாத்திரங்களிலும் மின்னிய நட்சத்திரமாக உயர்ந்தார். கலை உலகில் இடைவிடாமலும் நிறைவாகவும் பணிபுரிந்தவர் நிறைவடைந்திருக்கிறார். மூத்த திரைக்கலைஞருக்கு என் இரங்கல்கள், அவர் தம் குடும்பத்துக்கு என் ஆறுதல்கள் அப்படின்னு சொல்லி கமல்ஹாசன் அவர்கள் தன்னுடைய இரங்கல் செய்தியில குறிப்பிட்டிருக்கார். செஞ்சி கோட்டையை வந்து யுனெஸ்கோ வந்து ஒரு மிக முக்கியமான நினைவு சின்னமாக, அதாவது உலக பாரம்பரிய சின்னம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு சின்னமா அறிவிச்சிருக்கு. அதற்கு வந்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன், ராஜ்யசபா உறுப்பினர், அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. நம் பெருமைக்குரிய செஞ்சி கோட்டை 1923ஆம் ஆண்டு தேசிய நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டது. ஒரு நூற்றாண்டு கடந்த பிறகு இப்போது உலக பாரம்பரிய சின்னமாக யுனெஸ்கோ அமைப்பால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ 1921லயே செஞ்சிக்கோட்டை வந்து நேஷனல் ஒரு சிம்பிளா அறிவிக்கப்பட்ட தேசிய நினைவு சின்னம். இப்ப வந்து உலக பாரம்பரிய ஒரு சின்னமா யுனெஸ்கோ அறிவிச்சிருக்காங்க. அது வந்து மகிழ்வு தரும் செய்தி. இந்தியாவின் பிற பகுதியினரும் வெளிநாட்டினரும் வந்து பார்க்கும் ஒரு சுற்றுலா தலமாக இது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா மாறணும். இது வந்து நிறைய பேர் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடமா மாறணுங்கிற ஒரு கருத்தை வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. அந்த மாதிரி மாறினா ரொம்ப சந்தோஷம். It will attract more foreigners. இன்னைக்கு 47 இயர்ஸ் ஆஃப் சட்டமென் கையில் TN Balu, Kamalhaasan இவங்க கூட்டணியில வெளிவந்து மாபெரும் வெற்றி பெற்ற படம் சட்டமென் கையில். சட்டமன் கையில பொறுத்தவரைய அது வந்து கமர்ஷியலா மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அதாவது தேவி தியேட்டர்ல தொடர்ந்து 146 ஷோ ஹவுஸ்ஃபுல். தமிழ்நாடு ஃபுல்லாவே அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவுல எல்லா காட்சிகளுமே ஹவுஸ்ஃபுல் ஆகி அந்த படம் வந்து மிகப்பெரிய, அதாவது 100 நாள்கள் அந்த காலத்துல மிகப்பெரிய ஹிட் ஆகி 100 நாட்களுக்கு மேல ஓடி கலைஞர் கருணாநிதி கையில வந்து ஷீல்டு, எல்லாருக்கும் ஷீல்டு கொடுத்தாங்க. அப்ப கருணாநிதி எதிர்கட்சி தலைவர். நம்ம 1978, அதாவது ஜூலை 14 1978 நம்ம ஒரு படம் ரிலீஸ் ஆகும்பொழுது ஜஸ்ட் அது ஹிட்டு ஃபிளாப்பு 100 நாள் ஓடுனுச்சு அப்படின்னு பாக்குறதோட நிப்பாட்டக்கூடாது. அந்த காலகட்டம் என்ன மாதிரி காலகட்டங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த 78ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு டிரான்சிஷன் நடக்கிற காலகட்டம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சிஎம் ஆயிட்டாரு. சினிமாலேருந்து வந்து 77ல சிஎம் ஆயிட்டாரு. அது 78 ஜூலைல ரிலீஸ் ஆகுது. கலைஞர் சிஎம்ஆ இருந்த கலைஞர் எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டாரு. நடிகர் திலகம் அவருடைய கடைசி காலகட்டம், அவர் கதாநாயகனா தனி கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருக்கிற காலகட்டம். அப்பயும் ஹிட் எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. பட் ஆனா அவர் காலேஜ் ஸ்டூடெண்டா நடிக்க முடியாது. கமல் அதுக்கு முன்னாடி 74, 75லயே மலையாளத்துல பெரிய ஹீரோ ஆயிட்டாரு. என்ன காரணம்னா மலையாளத்துல அப்ப பெரிய ஹீரோவா இருந்தவங்களுக்கு எல்லாம் வயசாயிடுச்சு. அவங்க எல்லாம் யங் ஹீரோவா நடிக்க முடியாது. காலேஜ் ஸ்டூடெண்டாவோ ஒரு இளம் காதலனாவோ நடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. உதாரணமா சொல்லணும்னா பிரேம் நசீர், மது இவங்கெல்லாம் வந்து வயசாகி அந்த இடத்த கமல் பிடிச்சாரு. அதாவது மம்முட்டி மோகன்லால் வர்ற வரைய கமல் தான் அங்க வந்து இளம் கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தமிழ்ல வந்து இந்த மாதிரி ஒரு டிரான்சிஷன், சிவாஜி எம்ஜிஆர்லாம் இந்த ஆனதுக்கு அப்புறம் கமல் தான் இங்க வந்து ஒரு யூத் ஐகான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காதல் இளவரசன். அப்படி அந்த காலகட்டத்துல TN Balu commercial படம் எடுக்கிறதுல மிகச்சிறந்த ஒரு விற்பனர். ஸோ அவர் வந்து திமுக காரரு. அவர் எம்ஜிஆர் எல்லாம் அட்டாக் பண்ணுவாரு பயங்கரமா. அந்த படத்துல பாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா கலைஞர் போட்டோ எல்லாம் வரும். எங்க ரத்னம் தங்க ரத்னம்னு ஒரு பாட்டு இருக்கு. அதுல வந்து கடத்தேங்காயோ வழி பிள்ளையாரோன்னு அதுல எம்ஜிஆர் அட்டாக் பண்ற மாதிரி வரி வரும், கலைஞருடைய போட்டோ எல்லாம் வரும். அந்த மாதிரிலாம் பண்ணிருப்பாங்க. டபுள் ஆக்ட் கமல். அந்த படம் மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஏபிசி எல்லா இடத்துலயும் கமலை கூட்டு போச்சு. கமலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து மெகா பிளாக் பஸ்டர் அப்படின்னா அதை தான் சொல்லலாம் நம்ம. இந்த படம் சட்டமன்கையில தான் சொல்லலாம். இதுதான் சத்யராஜுக்கு மொத படம். இதுல சொர்க்கம் மதுவிலே பாட்டு, கடத்தேங்காய வழிப்பிள்ளையாரோ, ஆழக்கடலில் தேடிய முத்து, இந்த பாட்டெல்லாம் பெரிய ஹிட் ஆச்சு. ஆனா ஆழக்கடலில் தேடிய முத்து படத்துல வல்ல பாட்டா. சொர்க்கம் மதுவில எல்லாம் ரசிகர்கள் கொண்டாடினாங்க. சோ இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு மெகா பிளாக் பஸ்டர். இது 100வது நாள் விழால ஒரு பிரச்சனையும் வந்தது. எம்ஜிஆர் வந்து டிஎன் பாலுவை அரெஸ்ட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணாரு. அது தெரிஞ்சு கலைஞர் வந்து அவரை எஸ்கேப் பண்ண வச்சார் பெங்களூருக்கு. சோ அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்து ஒரு மெமரபிள் மூவி. இதுல சத்யராஜ் இந்த படத்துல தான் முத முதல்ல நடிச்சிருந்தாரு. எஸ் பாஸ் நோ பாஸ்ன்னு சொல்லுவாரு. இதுல ஒரு சம்பவம் என்னன்னா, சத்யராஜ் சண்டை தெரியும்னு பொய் சொல்லிட்டார் டைரக்டர்கிட்ட. அப்புறம் கமல் சாரை பார்த்து, சார் எனக்கு சண்டை தெரியாது, நான் பொய் சொல்லிட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அப்ப இருந்த ஒரு ஃபைட் மாஸ்டர் குன்றத்தூர் பாபுன்னு நினைக்கிறேன், அவரை கூப்பிட்டு இவருக்கு வந்து சினிமால எப்படி சண்டை போடணுங்கிறத வந்து ஒரு 2 நாள் கிளாஸ் எடுக்க வச்சு அப்புறம் நடிக்க கத்துக் கொடுத்து அதுக்கப்புறம் பண்ணதெல்லாம் வரலாறு. பின்னாடி அவரை கதாநாயகனா வச்சு கடமை கண்ணியம் கட்டுப்பாடெல்லாம் எடுத்தாருங்கிறது வேற விஷயம். ஸோ இன்னைக்கு வந்து 47 years of 78ல வந்தது 47 years of mega blockbuster சட்டம் என் கையில். ஓவியர் ஸ்ரீதர் ஒரு சினிமா கலைஞரை வந்து அதிகமான விதங்கள்ல படமா வரைந்த சாதனை வந்து அவருக்கு தான் இருக்கு. அவர் வந்து ஏராளமான கண்காட்சிகள் நடத்தியிருக்காரு, புகைப்பட கண்காட்சிகள். அவர் முதல் கண்காட்சியை Kamalhaasan கையால திறக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. பட் அது 54வது கண்காட்சியில தான் அது அவருக்கு நடந்தது. அவர் வந்து பல்வேறு விதமான Kamalhaasan படங்கள், ஒரு மோனோலிசா அந்த டைப் ஆஃப் ஓவியமா இருக்கட்டும், மைக்கேல் ஏஞ்சலோ இந்தியால வந்து பிறந்திருந்தா எப்படி வரைஞ்சிருப்பாரு அப்படிலாம் அவர் ஓவியங்கள் கமல்கிட்ட பேசும்பொழுது கமல் என்ன சொல்லியிருக்காருன்னா, மைக்கேல் ஏஞ்சலோ இந்தியால பிறந்திருந்தாருன்னா அவர் ஜல்லிக்கட்டை தானே வரைஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆஹா இது நமக்கு தெரியாம போச்சே, நமக்கு தோணாம போச்சே அப்படின்லாம் ஸ்ரீதர் சொல்றாரு. அவர் பல்வேறு விதமா வரைஞ்சிருக்காரு. அதாவது ஒரே ஆள் வந்து மாணவனாகவும் ஆசிரியராகவும் இருக்கிற மாதிரி. ஏன்னா கமல் பேசும் பொழுது அவர் தெரியாத விஷயங்களை கேட்டுக்கொள்ளும் பொழுது தன்னை ஒரு மாணவனாகவும், அவர் தெரிஞ்ச விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது ஆசிரியராகவும் இருப்பார். அதனாலதான் நான் அந்த ஓவியத்தை வரைஞ்சேன். அதாவது மற்றவங்கெல்லாம் டீச்சர், மற்றவங்கெல்லாம் மாணவராகவும், அவ்வை சண்முகி, அந்த அவ்வை சண்முகி வந்து வாத்தியாரா இருக்கிற மாதிரி வரைஞ்சிருக்காரு. அப்புறம் ஒரு அப்பு கமல் வந்து அழுகிறத வந்து இன்னொரு கமல் வந்து தேத்துற மாதிரி அந்த ஒரு ஓவியம் சூப்பரா இருக்கும். அவர் குழந்தை மாதிரியும் இவர் வந்து அவங்கள வந்து என்ன சொல்றது, அழக்கூடாதுன்னு சொல்லி தேத்துற மாதிரியான ஒரு ஓவியம். இந்த மாதிரி நிறைய வரைஞ்சிருக்காரு. ஸோ கமலை பொறுத்தவரைய கமல் வந்து இவரை வந்து நல்லா மேல வரணும், அவர் திறமை உள்ளவங்க எல்லாம் மேல வரணும்னு சொல்லி அவர் ஊக்கப்படுத்திருக்காரு. என்ன காரணம்னா, அவர் வந்து சாதாரணமா நடிகரா இருக்கும் பொழுது, அதான் நடிகரா வரணும்னு ஆசைப்படும் பொழுது அவருக்கு ஏராளமான தடைகள் இருந்திருக்கு. அதெல்லாம் உடைச்சுதான் வந்திருக்காரு. அந்த தடைகள் வேற ஒரு திறமை உள்ளவனுக்கு இருக்கக்கூடாது. அவர் பிக் பாஸ்லயே பல பேரை வந்து எலிமினேட் ஆகி போறப்ப கூட அவங்கள வந்து வாழ்த்தி தான் அனுப்புவாரே தவிர யாரையும் கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாரு. Kamalhaasan மாதிரி ஒரு ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ் வேற யாருக்குமே கிடையாது. இந்த மாதிரி அனாட்டமி கமலுக்கு நிகர் கமல் தான் ஓவியர் ஸ்ரீதர் சொல்றாரு. இப்ப நேத்து நான் சொன்னேன், ஒரு பாடகர், ஒரு பாடகி, ஒரு கவிஞரெல்லாம் எப்படி அவர் வளர்த்து விட்டாருன்னு, அந்த மாதிரி ஒரு ஓவியரையும் வளர்த்து விட்டுருக்காரு.